வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஒரு தமிழ் தொலைக்காட்சியில் விவாதத்துக்கு கூப்பிட்டாங்க. எதை பற்றி பேசுறதுன்னா, இப்போ சென்னையில் நடந்து முடிஞ்சதில் ஒரு ரேஸு, கார் ரேஸு, அதை பற்றி பேசலாம் அப்படின்னு. கடைசி நேரத்தில் சில கம்யூனிகேஷன் பிரச்சனைனால நான் கலந்துக்கலங்கிற விஷயம் எனக்கே வந்து அந்த விவாதம் ஆரம்பிக்கும் போது தான் தெரிஞ்சுது. இருந்தாலும் அந்த விவாதத்தில் கேட்க வேண்டிய சில கேள்விகள், சொல்ல வேண்டிய சில உண்மைகளை இப்போ உங்களுக்காக சொல்கிறேன். கேள்வி நம்பர் 1, இருங்காட்டுக்கோட்டை அப்படின்னு ஒரு இடத்துல ரேஸ் நடத்துவதற்கென்றே ஒரு தளம் இருக்கும் பொழுது ஏன் சென்னையில் ஆஸ்பத்திரி, ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற வழியெல்லாம் அடைச்சி மறைச்சி ஒரு ரேஸ் நடத்தணும் அப்படின்னு எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கேட்டார். அதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. இனிமேலாச்சும் பதில் கிடைக்குமா? கேள்வி நம்பர் 2, ஆகஸ்ட் 7 திருப்பூரில் நேஷனல் ஜாவலின் டே அப்படின்னு சொல்லி, அதாவது ஈட்டி எறிதல் போட்டி, நேஷனல் ஜாவலின் டே காம்படிஷன் திருப்பூரில் நடந்தது. அதை பற்றி ஆகஸ்ட் 13 ஒரு ஆங்கில நாளிதழில் ஒரு செய்தி வருது. என்ன வருதுன்னா, அந்த ஈட்டி எறிதல் போட்டியில் இருக்கிறவங்க எல்லாம் மண் தரையில் ஓடி அதை எரிஞ்சாங்க. அதற்கு சரியான ஏற்பாடுகள் இல்லை, முன்னேற்பாடுகள் இல்லை, அவங்களுக்கு வந்து அடிபடுவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஜாவலின் மட்டும் இல்லை, இந்த ஷார்ட் புட் என்கின்ற குண்டு எறிதல், டிஸ்கஸ் என்கின்ற வட்டத்தட்டி எறிதல் போன்ற விளையாட்டுகள் வந்து பயிற்சி பெறுவதற்கு சிந்தட்டிக் ட்ராக் வேணும். நேரு விளையாட்டரங்கம் ஒன்று இருக்குது, புரட்சி தலைவி அம்மா ஆரம்பித்து கட்டினது. அந்த நேரு விளையாட்டரங்கில் ஃபுட்பால் விளையாடுவதற்கு மட்டும்தான், பயிற்சி பெறுவதற்கு மட்டும் வேலை நடப்பதனால இவர்களுக்கு அனுமதி இல்லை. அப்போ தமிழகத்தில் எங்கேயுமே எங்களுக்கு வந்து பயிற்சி செய்வதற்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி Tamil Nadu athletic association, state development authority, sports development authority of Tamil Nadu SDATக்கு பல முறை விண்ணப்பம் செஞ்சு பதில் இல்லை, உரிய பதில் இல்லைன்னு. இந்த SDATக்கு ஒரு அமைச்சர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் தான் பட்டத்து இளவரசர் உதயநிதி. அப்போது அடிப்படை விளையாட்டுகள், சாமானியர்கள் விளையாடக்கூடிய விளையாட்டுகளுக்கு அடிப்படை வசதி இன்னும் இல்லை அப்படிங்கிறது கூட கண்ணுக்கு தெரியாம இந்த பணக்காரர்கள் மட்டுமே விரும்பி பார்த்து விளையாடக்கூடிய இந்த ஃபார்முலா ரேஸ் கார் தேவையா அப்படிங்கிறது இது ஒரு கேள்வி. இப்போ இன்னொரு விஷயம், உண்மை என்னங்கிறது மக்களுக்கு தெரியட்டும். இந்த ஃபார்முலா ரேஸ் F4 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது ஒரு பணக்காரர்களுடைய விளையாட்டு மட்டுமல்ல, இந்த விளையாட்டை விளையாடுவதற்கு மிக கொழுத்த பணம் வேண்டும் என்பது உண்மை. உதாரணமாக இந்த விளையாடக்கூடிய வயது வரம்பு என்பது 15லிருந்து 22 வயசு வரைக்கும். நம்ம ஊரில் 15 வயசுல லைசன்ஸ் கொடுப்பாங்களா? லைசன்ஸ் கிடைக்குமா? இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய SCCA professional racing அதுலேருந்து லைசன்ஸ் வாங்கும் 15 வயசு அப்படின்னா சாத்தியப்பாடு இருக்கா? பல நிறுவனங்கள் பல நாடுகளில், இப்போ ஜெர்மனியில் கூட எடுத்தீங்கன்னா ராப்கிட் பிரிட்டிஷ் F4 அப்படின்னு சொல்லி அங்கே 15 வயசு விளையாடுறவங்களுக்கு லைசன்ஸ் தனியாக கொடுக்குறாங்க. அது மாதிரி நடைமுறை ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கா? சரி, இந்த ரேஸ் போகிறதுக்கு என்ன செலவாகும் தோராயிரமாக அப்படின்னா, எல்லாமே கூட்டி கழித்து பார்த்தா மினிமம் 1,80,000 அமெரிக்கன் டாலர். அதாவது நம்மளோட மதிப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.5 கோடி ரூபா. அதுலேருந்து ஆரம்பித்து 2.5 லட்சம் அமெரிக்கன் டாலர்கள், அதாவது 3 கோடி ரூபா வரைக்கும். மினிமம் ஒரு 1.5 கோடியிலேருந்து 3 கோடி வரைக்கும் இருக்கிறதுனால தான் இந்த ரேஸை பற்றி யோசிக்க முடியும். சரி, அப்படியே இந்த ரேஸ் விளையாண்டு ஜெயிக்கிறதுக்குரிய பரிசு பொருள் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? 25,000 அமெரிக்கன் டாலர். 25,000 அமெரிக்கன் டாலருங்கிறது எவ்வளோ சார்? சில லட்சங்கள். இப்போ இதெல்லாம் வந்து குப்பனும் சுப்பனும் சாமானியனும் ஆசைப்படக்கூடிய விளையாட்டு. சாமானிய மாணவர்கள் இளைஞர்கள் ஆசைப்பட்டு விளையாடக்கூடிய விளையாட்டா, மேற்கொள்ளக்கூடிய விளையாட்டா? ஒரு கபடியை போலயோ, ஒரு வாலிபால் போலையோ, ஒரு பேஸ்கெட் பால் போலையோ, இல்லை ஒரு கிட்டியும் போலையோ, ஒரு கிரிக்கெட்டை போலையோ, ஒரு கில்லி தாண்டு போலையோ விளையாடக்கூடிய விளையாட்டா? சாமானியர்கள் ஆசைப்பட்டு தங்களை நிரூபித்து வரக்கூடிய வழிகள் இருக்கக்கூடிய விளையாட்டா? இது மிகப்பெரிய உலகளாவிய பணக்காரர்கள் இருக்கக்கூடிய நாடுகளில் வாழ்கின்றவர்கள், பணம் படைத்தவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை, அவர்கள் ரசிக்கும் விளையாட்டு இங்கே இருக்கு. இந்த விளையாட்டு நமக்கு ஏற்புடையதான ஒரு விஷயமா? இதில் என்ன பெருமை? அடுத்த கேள்வி, இந்த விளையாட்டு tamilnadu அரசு ஏற்று நடத்துச்சா? இல்லை, ஒரு தனியார் நிறுவனம் தமிழக அரசை வந்து அணுகி இந்த விளையாட்டை நடத்துவதற்கு 200 கோடி ரூபாய் செலவு பண்றாங்க அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் பின்னாடி போய் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தது உண்மை தெரியும். இது எப்படி திமுகவோட வியாபார புக்தி, விஞ்ஞான ஊழல்வாதிகள் மட்டும் இல்லை, திமுகவை சார்ந்தவர்கள், அதுவும் குறிப்பாக அந்த கோல்மால்புர குடும்பத்தை சார்ந்தவர்கள் இல்லாத வியாபாரமே இருக்காது. அந்த வியாபாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ரேஸை நடத்துனது ரேசிங் ப்ரொமோஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட்னு ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் எங்க இருக்கு? சென்னையில தான் இருக்கு. 2018வது வருஷம் ஆரம்பிச்சாங்க. சரி, இந்த நிறுவனம் வந்து என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ரேஸு பல ஊர்ல நடத்துறாங்க. சரி, அது தொடர்ச்சி அதுக்கு பின்னாடி இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம்? இவர்கள் எப்படி வந்து கிரிக்கெட் IPL என்று ஒரு அணி பிரான்ச்சைசிகள் பல பணக்காரர்கள் பிரான்ச்சைசி எடுத்து விளையாடுகிறார்களோ, அதுபோல இதை வந்து ஹைதராபாத் பிளாக் பேர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ரேசிங் டீம். இதோட ஓனர் யார் தெரியுமா? நாக சைத்தன்யா. கோவா ஏசஸ் அப்படிங்கிறதோட பிரான்ச்சைசி ஓனர் யார் தெரியுமா? John Abraham. Speed Demons Delhi அப்படின்னு ஒன்று இருக்கு, அதோட ஓனர் யார்? அர்ஜுன் கபூர். இப்போ அடுத்து கடைசியாக சேர்ந்துக்கிற லிஸ்ட்ல வந்து கொல்கட்டா ராயல் டைகர்ஸ் அப்படிங்கிறதோட உரிமையாளர் யார் தெரியுமா? விளையாட்டு வீரர் கங்குலி. இப்படி பணம் படைத்தவர்கள் மட்டுமே வந்து ஈடுபட்டு விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. அப்போ சென்னை அப்படின்னு ஒன்று வந்ததுன்னா எப்படி சிஎஸ்கே சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு சிமெண்ட் நிறுவனம் ஓனரோ, அதே மாதிரி சென்னை ரேசிங் வந்து அதில் உதயநிதியை சார்ந்தவர்களோ உதயநிதி குடும்பத்தை தான் அவர் நண்பர்களோ அதை எடுக்காமல் இருப்பாங்கன்னு உறுதியளிக்க முடியுமா? அப்போது இந்த ஒரு நிறுவனத்தில் அதில் ஒரு பிரான்ச்சைசி எடுப்பதற்கு வெள்ளோட்டமாக நடைபெற்ற ஒரு விஷயம்தான் இந்த விளையாட்டா? அதற்கு மக்கள் வரி பணமும் ஒரு பலிகாடா? மக்கள் அசௌகரியப்படுவது ஒரு பலிகாடா? இப்படி ஒரு வியாபார நோக்கத்துடன் யாரு கோல்மால் வர குடும்பத்திலிருந்து யாரோ ஒருத்தர் வியாபார நோக்கத்துடன் நடைபெற்றது ஒரு விஷயம் இதா? அதற்காக தான் இது வந்து நடைபெற்றதா? அதுக்காக தான் இவ்வளவு முனைப்பா சாதாரண கட்டமைப்புகள், விளையாட்டு கட்டமைப்புகள், விளையாட்டு வீரர்களை அடையாளம் காணக்கூடிய விஷயங்கள் அல்லாது இப்படி பணக்காரர்களும் பணம் படைத்தவர்களும் திருவாரூர்லேருந்து டிக்கெட் இல்லாமல் வந்த ஒரு குடும்பம் இன்னைக்கு ஆசிய பணக்காரர் தரவரிசை பட்டியலில் அவருடைய பேரன் பணத்திலேயே வளர்ந்து பணத்திலேயே பிறந்து இன்னும் பணத்திலேயே மிதக்கக்கூடிய ஒருவர், ஊழல்கள் மூலம் உலக பணக்காரர் வரிசையில் போகக்கூடிய ஒருவர், அவர் வந்து ஒரு பிரான்ச்சைசி எடுக்கணுங்கிறதுக்காக வெள்ளோட்டம் ஆக இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த F4 race சென்னையில் நடந்தால். இது போன்ற பல கேள்விகளை இந்த ஊடக விவாதத்தில் கேட்கணும்னு இன்னைக்கு இருந்தேன். ஆனால் கடைசி நேரத்தில் வந்து சில மாற்றம் ஏற்பட்டது. இருந்தாலும் இந்த வீடியோ மூலமாக உங்களிடம் இந்த கேள்விகளையும் உண்மைகளையும் வைக்கிறேன். நன்றி.